കണ്ണ് കാണാത്തൊരു ലോകത്തിൽ നിന്നാണ് നിങ്ങൾ പത്ത് മിനിറ്റ് കണ്ണ് കാണാത്തവരായി തന്നെയായിരുന്നു അതിലൂടെ നടന്നിരുന്നത്. എന്താണ് അള്ളാഹു തന്ന ആ അനുഗ്രഹത്തെ പറ്റി ആ ഒരു ആ ഒരു എക്സ്പീരിയൻസ് ഷെയർ ചെയ്യാനുള്ളത്?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என்னுடைய பெயர் முகமது சதகத்துல்லா உமரி. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த கண்காட்சியை பார்க்கறக்காகவே, எக்ஸிபிஷன் பார்க்கறக்காகவே வந்திருக்கிறோம். கண்காட்சியில் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் மிக அருமையாக இருந்துச்சு. பேனல் எக்ஸ்பிளனேஷன் மாணவர்கள் மாணவிகள் மிக அருமையாக கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் அருள் செய்யட்டும். குறிப்பாக பிளைண்ட் வேர்ல்டு இதை வந்து நம்ம பார்த்ததில் அல்லாஹுடைய நியமத், கண் வந்து அல்லாஹுடைய எவ்வளோ பெரிய நியமத் அப்படின்றத அறிஞ்சிக்கிட்டோம். அந்த இடத்துல நமக்கு அடிக்கடி வந்து நினைவுக்கு வந்தது என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமன் அஅரத அன் திக்ரி ஃப இன்னலஹு மஈஷத்தன் தங்கா ஒ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. இந்த உலகத்தில் அல்லாஹினுடைய வசனங்களை புறக்கணிக்கக்கூடியவர்கள் மறுமையிலே குருடர்களாக எழுப்பப்படுவார்கள். அப்போ அவங்க கேட்பாங்க, கால ரப்பி லிம ஹஷர்த்தனி அஅமா வகது குந்து பசீரா. நான் உலகத்தில் பார்க்கக்கூடியவனாக இருந்தேன், இங்கே நீ ஏன் என்னை வந்து பார்வை இல்லாதவனாக ஆக்கின அப்படின்றத அங்கே கேட்பான். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய வசனங்கள் வரும்போது நீ இப்படித்தான் வந்து அதை மறந்துட்ட, நீயும் இன்று மறக்கடிக்கப்பட்டு விட்டாய். அப்போது இங்கே நம்ம உள்ளுக்குள்ளே வரும்போது ஒரு பத்து நிமிஷம் நம்மளால் வந்து இருட்டில் இருக்க முடியல. இந்த கண் தெரியாத மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்றது நம்ம யோசிக்க முடியுது. மறுமை நாளுடைய மிகப்பெரிய ஒரு பாடமாக, படிப்பினையாக அல்லாஹ் இதை நமக்கு ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.